அந்த ரெண்டு பெண்கள் யார்? அவங்கள மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்க என்ன கோபாலபுரத்தில் இருக்காங்களா? இல்லை சிஐடி காலனியில் இருக்காங்களா? அல்லது மிகப்பெரிய உயர்நிலையில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரிகளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களா? அவங்களே மறைக்கணும். அவங்க கொடுத்த தவறான தகவல் மூலமாக தானே உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையே வந்தது. இதே மாதிரி சங்கர மடத்துலேயோ அல்லது ஐஐடிலேயோ நடந்திருந்ததுன்னா இந்த மாதிரி உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்குமா? அவ்வளோதான். இது அப்படியே மேட்டரை மாற்றி கோவில் ஏதோ திருட்டு நடந்தது, அதுக்கு தான் இவன் வந்து அவனை நீ அடித்து கொன்னுட்டேன்னு நான் சொல்லிடுவேன்ற மாதிரி திசை திருப்புறோம். அந்த டிஜி ஃபோன் பண்ணாலே அவர் என்ன சொல்லுவார்? ஏ என்னன்னு பாரப்பா, இவ்வளோதானே சொல்லுவார், அடித்து கொல்லப்பா நான் சொல்லுவார். அப்போ அதை மீறி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தவிர வேறு எதுவும் இல்லை. திமுகவை தொடர்ந்து நீங்கள் ஆட்சியில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாதி உண்மைகள் தான் உங்களுக்கு வெளில வரும், மீதி உண்மைகள் உங்களுக்கு வராது. அந்த தலைமை அதிகாரி யாரோ அல்லது யார் சொல்லி இது நடந்ததோ அவனை வேலையை விட்டு தூக்கணும் நீங்கள். இதே சம்பவம் அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததுன்னா அந்த ஃபுல் டீட்டெயில் வந்துருக்கும். இதே சம்பவம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட நடக்காமல், அந்த கோவில் கிட்ட நடக்காமல் ஐஐடியில் நடந்திருந்ததுன்னா
ஸோ தமிழகத்தில் தொடர் காவல் நிலைய மரணங்களில் இப்போ வந்து சிவகங்கை மாவட்டத்தில் ஏற்படுத்திருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சம்பவம் வந்துட்டு பெரிய அளவில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதோட பின்னணியில் பல தகவல்லாம் வெளியில் வந்துட்டு இருக்கு சார். அதை பேரம் பேசியதாகவும் யார் வந்துட்டு ஸ்பெஷல் டீமுக்கெல்லாம் கொடுத்ததாகவும் நீதிபதிகள்லாம் சரமாரியாக கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
பேரம் பேசி பணியாதது 25 கேஸுன்னு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ பேரம் பேசி பணிந்தது எத்தனை கேஸோ உங்களுக்கு தெரியாது. அந்த கள்ளக்குறிச்சி பள்ளியில் ஒரு மாணவி ஸ்ரீமதி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது.
ஸ்ரீமதி.
உடனே ஓபிஎஸ்ஐ சார்ந்த அவர் இந்த தேனியை சார்ந்த நிறைய பேர் வந்து அங்கே போய் பெரிய கலாட்டா பண்ணாங்கங்கிறது ஒரு சூழ்நிலை. யார் திட்டம் போட்டாங்கங்கிறது எனக்கு தெரியாது. அப்படி நடந்து முடிஞ்சிட்டதுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல் எந்திரிச்சு வருது. இதுக்கு நடுவில் அந்த ஸ்கூல்லேருந்து அந்த அவங்களுடைய பெற்றோரோட பேசப்பட்ட விவாதம் வீடியோவில் வந்தது. பாதிக்கப்பட்டவங்களோட யார் வேணாலும் பேசலாம், அவங்க இதை பிரச்சனையாக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சிகளை எடுக்கலாம். பாதிக்கப்பட்டவங்களும் வேறு வழி இல்லாமல் நிர்பந்தத்தின் பேரில், மிரட்டலின் பேரில், பயத்தின் பேரில் ஒரு விஷயத்தை கேட்டுக்கலாம். இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம். இங்கே எது இப்போ இதை பற்றி இது வரைக்கும் எது வெளில வராமல் இருக்குன்னு பாருங்கள். அந்த ரெண்டு பெண்கள் யார்? அவங்கள மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்க என்ன கோபாலபுரத்தில் இருக்காங்களா? இல்லை சிஐடி காலனியில் இருக்காங்களா? அல்லது மிகப்பெரிய உயர்நிலையில் இருக்கக்கூடிய தலைமை அதிகாரிகளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களா? அவங்களே மறைக்கணும். அவங்க கொடுத்த தவறான தகவல் மூலமாக தானே உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையே வந்தது. சந்தேகம் வரலாங்க, என்கிட்ட பணம் இருந்ததுங்க, 5000 ரூபாய் பணம் இருந்தது, இந்த ஆளோட தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு 5000 ரூபாய் காணும், அவன் தான் எடுத்திருக்கான்னு நான் சொல்கிறேன். இது யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் அதுக்கப்புறம் அவனை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, இவங்க யாரையோ கூப்பிட்டு பேசியிருக்காங்க, அவங்க கூப்பிட்டு 4 எஸ்பியோட அவர் பேசியிருக்காரு. எல்லாரும் சேர்ந்து கோசாலையில் இவனை வச்சு அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இவன் அடி தாங்க முடியாமல் இது இப்போ இங்கே வச்சிருக்கேங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் ஏமாற்றப்பட்டாங்கிறதுனால இன்னும் வெறி கொண்டு அடிக்கிறாங்க. அவன் செத்து போயிட்டான். இப்போ அந்த 2 பெண்கள் என்ன தியாகிகளா? அந்த பணமும் அந்த நகையும் அவங்களுக்கு கிடைச்சதா இல்லையா? அதை தேடி கொடுக்குற பொறுப்பு காவல்துறைக்கு தானே. இப்போ நீங்கள் வந்து நான் தான் எடுத்துட்டேன்னு சொல்லி என்னை அடிச்சு போட்டீங்க, சந்தோஷம். ஆனால் அவங்களுக்கு திரும்பி அதை தேடி அவங்க எங்கே போயிருப்பாங்க? காலையிலேருந்து ஒரு 4 இடத்துக்கு போயிருப்பாங்களா? அந்த இடத்துலேருந்து அவங்களுக்கு கிடைச்சதான்னு பார்த்தீங்களா? அதை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் வருதா? திமுக ஆட்சியில் இருந்தால் பாதி படம் தான் உங்களுக்கு வரும். பாகுபலி பார்ட் 1 இன்டர்வலோட நீங்கள் கிளம்பி வந்துடணும். எவன் என்ன பண்ணால் ஒன்றும் தெரியாது. இதுதான் இந்த வழக்குலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பிரச்சனை. அதுக்கு தான் நீதிமன்றம் கேட்குது. கேட்கும்போது தேவையில்லாமல் சில விஷயங்களெல்லாம் அதில் கொண்டு வந்திருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கள். நான் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட போகிறேன், என்னுடைய பொருள் காண இவன் தான் எனக்கு, இவன் மேலே தான் எனக்கு சந்தேகம் வருதுங்கிற, அவங்க அடிக்கிறாங்கங்கிறது வந்து யதார்த்தம். யார் எந்த திருடன் ஒத்துக்கிறான்? இது எல்லாமே இயல்பாக நடந்தது. ஆனால் அந்த தலைமை அதிகாரி யார், யார் ஃபோன் பண்ணி இது நடந்ததுங்கிறது மூச்சு பேச்சு வெளில வரலையே. அவர் பாதுகாக்கப்பட வேண்டிய மிகப்பெரிய விஷயரா? இதே மாதிரி சங்கர மடத்துலேயோ அல்லது ஐஐடிலேயோ நடந்திருந்ததுன்னா இந்த மாதிரி உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்குமா? ஒன்றும் வேணாங்க, ஒரு பீச்சில் வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ராத்திரி சந்திக்கிறாங்க. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, இவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. கேவலமான விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதை மாற்றி மாற்றி போட்டு காட்டினீங்களே, எதனால் போட்டு காட்டினீங்க? குறிப்பிட்ட சாதி, குறிப்பிட்ட மதம், குறிப்பிட்ட இனம், குறிப்பிட்ட வலிமையற்ற ஒரு சாதாரண பணக்காரன் அப்படிங்கிறதுனால தானே. அதே வேறு மதமாக இருந்தால் காட்டியிருப்பீங்களா? வேறு குலமாக இனமாக இருந்தால் காட்டியிருப்பீங்களா? ஆக ஒரு நியாயம்ங்கிறது வந்து சாதியை பார்த்து, குலத்தை பார்த்து, வலிமையை பார்த்து, அவனுக்கு இருக்கக்கூடிய பின்புலத்தை பார்த்து தான் வெளில வருது. குற்றம் சாட்டப்பட்டவனாக இருந்தாலும் மறைக்கப்படுகிறது, குற்றத்தால் பாதிக்கப்பட்டவனாக இருந்தாலும் மறைக்கப்படுகிறது. இதுதான் திமுகவுடைய சமூக நீதி. நீங்க பார்க்க வேண்டியது அதைத்தான். அவன் பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பையன் செத்துட்டான், அவங்ககிட்ட வேற என்ன உண்மைகள் வந்திருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? 4 மாசமா அவன் வேலை செய்யறான். நம்ம உடனே சந்தேகங்களை கலப்புறோம், அவனுக்கு ஏதோ உண்மை தெரிஞ்சிருச்சு அந்த கோவில் சம்பந்தமா, அதனால வந்து அவன் ஏதோ சொல்லிடுறான். இப்போ கோவில் அதிகாரிகளை பயமுறுத்துறோம், ஏய் ஏதாவது சொன்ன செத்த, அவ்வளோதான். இதை அப்படியே மேட்டரை மாற்றி கோவில் ஏதோ திருட்டு நடந்தது, அதுக்கு தான் இவன் வந்து அவனை நீ அடித்து கொன்னுட்டேன்னு நான் சொல்லிடுவேன்ற மாதிரி திசை திருப்புறோம். இது இந்த மாதிரியான செய்திகளுக்குள்ளே நாம் போய் மாட்டிக்கூடாது. நடந்த விஷயத்தை மட்டும் பேசுங்க. அவன் அடித்து கொல்லப்பட்டிருக்கான், அவன் வீட்டில் பேரம் பேசியிருக்காங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அவங்க இதை வாங்க மாட்டேன்ட்டாங்க, வாங்கிட்டாங்க. சடலத்தை வாங்க மாட்டேன்னாங்க, வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு அந்த பையன் திருப்பி கிடைக்க போகிறதில்ல. ஆனால் அந்த 2 பெண்கள் யார், அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ இளிச்சவாயன் மட்டும் நீங்கள் வெளில காட்டுவீங்க, ஈவாயன்கள் எல்லாம் போட்டு கதை விடுவீங்களா? அந்த அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண அந்த அதிகாரி யார்? அதிகாரி தலைமைச் செயலகத்திலேருந்து தான் வந்ததா, இல்லை முதல் குடும்பத்திலேருந்தே வந்ததா? இவ்வளோ பெரிய பாதிப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு பயம் வேணும்ல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போய் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் சொல்லி எனக்கு டிஜியை தெரியும் ஐஜியை தெரியும்னா அவன் உடனே அடிச்சிருவானா? அந்த டிஜி ஃபோன் பண்ணாலே அவர் என்ன சொல்லுவார்? ஏ என்னன்னு பாரப்பா, இவ்வளோதானே சொல்லுவார், அடித்து கொல்லப்பானா சொல்லுவார். அப்போ அதை மீறி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தவிர வேறு எதுவும் இல்லை. ஆனால் திமுகவை தொடர்ந்து நீங்கள் ஆட்சியில் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பாதி உண்மைகள் தான் உங்களுக்கு வெளில வரும், மீதி உண்மைகள் உங்களுக்கு வராது. அந்த தலைமை அதிகாரி யாரோ அல்லது யார் சொல்லி இது நடந்ததோ அவனை வேலையை விட்டு தூக்கணும் நீங்கள். அப்போ தான் அடுத்த முறை இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ அவரும் கேஷுவலாக சொல்லியிருப்பாருங்க. இப்போது எனக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தரே, ரவி நீ தான் டிவிலெல்லாம் வரல, இந்த போலீஸ் வந்து இந்த மாதிரி பார்க்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய பொருளை அவன் தான் திருடி இருக்கான் அப்படின்ன உடனே நான் கூப்பிட்டு, ஐயா நான் இந்த மாதிரி ரவிங்க டிவிலெல்லாம் வர்றேன், நீங்கள் கொஞ்சம் அந்த ஆளை கொஞ்சம் விசாரித்து பாருங்கள், இவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், 9 பவுனுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஆனாலும் தலைமை செயலகத்து வரைக்கும் ஆள்லாம் தெரியும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சொல்லுவேனா மாட்டேனா? இது வரைக்கும் எந்த தப்பும் இல்லை. ஆனால் 4 அதிகாரிகளுக்கு கூப்பிட்டு சொல்லி ப்ரெஷரை ஏற்றி அதற்கப்புறம் அது நடந்திருக்குன்னா அவங்களையே வெளில விட மாட்டேங்கிறீங்க. அப்போது நீங்கள் அவியல் செய்தால் வேற மாதிரி வரும், நடிகர்கள் வருவாங்க, எல்லாரும் கொடி தூக்குவாங்க, சேவ் சாத்தான்குளம். ஏன்னா அது வந்து சாதி வேற மதம் வேற வேற. இங்கே நாசமாக போனவன் இந்துவா பிறந்து தொலைஞ்சிட்டான், ஆனால் அங்கே மதம் வேற. உடனே சேவ் சேவ் வாஷிங்டன் போஸ்டில் வரும், அமெரிக்காவில் வரும், இந்த மாதிரி அடித்து கொல்லப்பட்டார்கள். ஏன்னா எடப்பாடி ஆட்சியில் இருக்கக்கூடாது இல்லையா, நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கணும், உங்களுக்கு தானே சோரஸு எல்லாம் தெரியும், உங்கள் மூலமாக தானே இந்த உலக அளவில் எல்லா விதமான நல்லதும் நடக்க போகுது. உடனே நம்ம அம்மா வந்து மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு போயிடும். நேற்றுக்கு மெழுகுவர்த்தி விலைலாம் ஏறிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, kanimozhi அம்மா வரப்போகிறாங்க, எல்லா வேலையும் ஏறிடுச்சு. அப்புறம் இல்லைங்க அதெல்லாம் இதுக்கெல்லாம் வர முடியாதுங்க, சத்தவன் இந்துங்க, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னதுக்கு அப்புறம் அப்படியே டோட்டலாக அடைஞ்சு போயிடுச்சு. இது எல்லாம் வருத்தக்கூடிய ஒரு விஷயம். இதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யணுங்கிற நோக்கம் நம்மளது இல்லை. ஆனால் பாதி உண்மைதான் தெரியுங்கிறத மட்டும்தான் இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் புரிந்து கொள்ளணும். முழு உண்மை வெளில வரவே வராது. இதே சம்பவம் அதிமுக ஆட்சியில் நடந்திருந்ததுன்னா அந்த ஃபுல் டீட்டெயில் வந்திருக்கும். இதே சம்பவம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட நடக்காம, அந்த கோவில் கிட்ட நடக்காம ஐஐடியில் நடந்திருந்ததுன்னா கம்யூனிஸ்ட்லேருந்து போராட்டமே நடத்தியிருப்பாங்க. இப்போ 10 நாளைக்கு முன்னாடி போராட்டம் நடத்தினாங்க. ஐஐடினா போராட்டம், ஹிந்து சம்பந்தப்பட்டதாக இருந்ததுன்னா போராட்டம். அதே விஷயம் அந்த கோவிலில் நடந்திருந்ததுன்னா போராட்டம். உடனே கட்சி சார்ந்தவர்கள் அவங்க வண்டி எடுத்துட்டு வர்றாங்க. என்னன்னு தெரியல. அந்த பொம்பளை யாருப்பா அவ்வளோ பெரிய பொம்பளை, 2 பேரும் ஒரு 9 பவுன் நகைக்காக உயிரை எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள அந்த பெண்கள் யார்? அந்த மாதர் செடிகள் யார்? அவங்கள பார்க்கணுமே, அவங்க எந்த டீலிங்கில் இருக்காங்க, என்ன மாதிரியான வியாபாரம் பண்ணுறாங்க தெரியணுமே.
நாங்கள் எஸ்பி உடனடியாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிட்டோம், அடுத்ததாக சிபிசிஐடிக்கு வழக்கை மாற்றிட்டோம் அப்படின்னு தானே சார் இங்கே வந்துட்டு பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க திமுக பொறுத்த வரைக்கும்.
கந்தசஷ்டி கவசத்தை ஏளனப்படுத்தினவொடனே உடனே நீக்கிட்டு திரும்ப சேர்த்துட்டாங்களா இல்லையா? அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு நம்ம வெள்ளம் முழுங்குற ஒரு வக்கீலாக போய் அவனை திருப்பி சேர்த்துட்டாங்களா இல்லையா கட்சியில்?
இப்போ இந்த இவன் அண்ணா யூனிவர்சிட்டி தியாகி இருக்கான் பாருங்க. அந்த தியாகி வந்து 2026 மேக்கு அப்புறம் திரும்ப வந்து 30 வருஷம்லாம் மண்ணாங்கட்டி அவன் கேஸை போட்டால் நம்ம வில்சன் சார் போய் பேசினார்னா அவன் வெளில வந்துடுவான். அப்போது இவங்க கொடுக்குற தண்டனையை வச்சுட்டு நான் முடிவு பண்ணிக்கணுமா? அதெல்லாம் சரியான ஒரு விஷயம் இல்லையே.
சார், இங்கே அந்த கைது செய்யப்பட்ட அந்த காவல் சிறப்பு படையை சேர்ந்த காவல் அதிகாரிகளும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவருடைய குடும்பத்தினர் வந்துட்டு சாலையில் இறங்கி போராட்டம் நடத்துகிறாங்க. இவ்வளோ நாளாக பணி பட்டினியாக வந்துட்டு வேலை செஞ்சதுக்காக இதான் வந்துட்டு தண்டனையா, யாரோ உயர் அதிகாரி சொன்னதுக்காக தானே இப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க தரப்புல இருந்து வாதத்தை வைக்கிறாங்களா சார்?
வச்சாங்கல்ல, அந்த உயரதிகாரி யாருன்னு சொல்லணும். அதாவது உன் வேலையும் காப்பாற்றிப்பீங்க, தப்பு பண்ணுறவனையும் காட்டி கொடுக்க மாட்டீங்க. உடனே ஒரு கதை சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் வயதான அம்மா அப்பா இருக்காங்கன்னு. உங்கள் வீட்டில் மட்டும் 15 வயசுல அவங்க அம்மா இருக்காங்க? எந்த வீட்டில் சின்ன வயசு அம்மா இருப்பாங்க? எல்லா வீட்லேயும் வயதான அம்மா தான் இருப்பாங்க, முடியாமல் தான் இருப்பாங்க. அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தான் நம்மளை அவங்க வளர்க்குறாங்க, நாம் நல்லா வளர்கிறோம், அவங்கள பார்த்துக்கிறோம். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. போலீஸ் வேலைங்கிறது ரொம்பவும் கஷ்டங்க. அதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் லஞ்சம் வாங்குறான், திருட்டுத்தனம் பண்ணுறான், ஏமாத்துறான்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்படி ஒரு பிச்சைக்கார பொழப்பு நடத்தணுங்கிற எண்ணமே அவன் பெல்ட் போடும்போது அவனுக்கு வராது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மானஸ்தன், எல்லாருமே மானஸ்தன் தானே, மானசனுக்கு சத்தியமாக அந்த மாதிரி ஒரு எண்ணம் வராது. பிரச்சனை அவனுக்கு கொடுக்குற ப்ரெஷர். அதிமுக ஆட்சியாக இருந்தால், தமிழகத்தை பற்றி மட்டும் சொல்கிறேன், இந்தியாவை பற்றி பேச வேண்டியதே இல்லை. காங்கிரஸ் எப்படி கையாளும், பிஜேபி எப்படி கையாளுங்கிறது உலகத்துக்கே தெரியும். இன்ஃபேக்ட் தேவையில்லாத உண்மைகளெல்லாம் சொல்லி இந்தியாவில் வந்து பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிற வேலையை சில பேர் பண்ணுவாங்களே ஒழிய பிஜேபிக்காக மறைக்கிற வேலையை யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் இவங்க மறைச்சாகணும், இல்லைன்னா அவனை வந்து மிரட்டுறதுக்கு ஆள் வருவாங்க. ஒன்றும் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒருத்தன் ஒரு பொம்பளை போலீஸை அடிச்சுட்டு வர்றான். எதுக்குடா அடிச்சுட்டு வர்றான் அப்படின்னு கேட்டால் நீ கேஸை வாபஸ் வாங்கணுங்கிறான். எந்த கேஸரா வாபஸ் வாங்கணும்னு சொன்னால் ஒரு எக்ஸிபிஷனில் நிற்கிறாங்க, காவல்துறையில் நிற்கிறாங்க, அவன் பின்னாடி தட்டுறான், அதுக்காக அவன் கேஸ் போட்டிருக்கான், அந்த கேஸை வாபஸ் வாங்கணுங்கிறான். இப்போ பழவந்தாங்கல் சப்வேல வந்து ஒரு கான்ஸ்டபிளை, ஒரு காவலாளி, பெண் காவலாளியை ராத்திரி 2 மணிக்கு அவன் வரும்போது ஒரு குடிகாரன் ரேப் பண்ணியிருக்கான். அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எல்லாமே செட்டில்மெண்ட், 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 எல்லாமே செட்டில்மெண்ட். அப்போது இந்த மாதிரி இருக்கும்போது அந்த போலீஸ் அதிகாரியை சஸ்பெண்ட் கூட பண்ணக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? சஸ்பென்ஷன்னால அவருக்கு என்ன பிரச்சனை வந்தது? அடிக்கும்போது தெரிய வேண்டாம் ஐயா, விசாரிக்கணும்னா வேற வழி இல்லை. நீங்கள் இந்த படம் பார்த்தீங்களான்னு தெரியாது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு ஒரு படம். தப்பு பண்ணியிருப்பான். இப்போ சத்யராஜ் வந்து இன்ஸ்பெக்டரு, ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பார், வேற ஒருத்தர் புகார் சொல்லும்போது அடி அடின்னு அடிப்பார். என்னங்க இப்படி அடிக்கிறீங்க அப்படின்வாங்க. அதே ஆள் வந்து தொலைச்சிட்டு வருவான். அப்போ ரொம்ப சாஃப்டாக பேசுவார் சத்யராஜ், ஏங்க இப்படி பண்ணிட்டீங்க, இந்த மாதிரிலாம் திருடலாமா அப்படின்னு உடனே, என்னங்க இப்படி சாதாரணமாக கேட்குறீங்க, அடித்து கேளுங்கன்னு. அப்போ உனக்கு வந்தால் ஒரு நோய், அடுத்தவனுக்கு வந்தால் ஒரு நோய்ங்கிறதுக்கு இன்ஸ்பெக்டர் எப்படி மாறிக்க முடியும்? காமெடியனாகவும் வில்லனாகவும் ஹீரோவாகவும் எப்படி மாற முடியும்? அந்த விஷயத்தில் காவலாளிகள் பக்கத்தில் தான் நான் நிற்பேன். ஆனால் அடித்து கொல்ற அளவுக்கு ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா முட்டாள்தனமாக தெரியல. ஒருத்தனை பார்த்தா அவனுடைய பாடி லாங்குவேஜில் அவனுக்கு ஏதாவது பின்புலம் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாதா? ஒருத்தனுடைய ஃபோட்டோ கொடுத்தா தப்பு பண்ணுறவன் தொடர்ந்து நீங்கள் ஒரு காவல்துறையில் போய் மட்டும் இப்படி நடந்ததுங்க அந்த திருட்டு அப்படின்னு நீங்கள் கரெக்டாக எடுத்து சொன்னீங்கன்னா இது கோவிந்தன் தான் பண்ணியிருப்பான், இது ஐசக் தான் பண்ணியிருப்பான், இது முகமது தான் பண்ணியிருப்பான்னு அழகாக சொல்லுவாங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஆனால் உடனே ப்ரெஷர் வந்துருமே, கோவிந்துக்கு ஒரு மாதிரி ப்ரெஷர் வரும், முகமதுக்கு வேறு மாதிரி ப்ரெஷர் வருமே. அப்போ அவன் என்ன பண்ணுவாங்க? அவங்க இது பண்ணிக்கணும்னா பண்ணித்தான் ஆகணும், வேற என்ன பண்ண முடியும்? நாளைக்கு கவனிச்சுப்பாங்க. தூத்துக்குடியில் இருக்கிறவங்களை கவனிச்சிக்கலையா? தூத்துக்குடியில் இருக்கிறவங்களை பற்றி பேசி கேவலமாக பேசித்தானே ஆட்சிக்கு வந்தாங்க இவங்க. அவனுக்கு இப்போ ப்ரொமோஷன் கொடுத்துருக்கிறது எதனால் கொடுத்துருக்காங்க? நியாயமாக இருந்ததுனால தானே கொடுத்துருக்காங்க. அந்த அந்த தூத்துக்குடியில் நடந்த அந்த சம்பவம், அந்த 15 பேரை சுட்டதுங்கிறது நியாயமாக இருந்ததுனால தானே அவனுக்கு இப்போ இது ப்ரமோஷன் கிடச்சிருக்கு. ஆனால் அதை வைத்து அரசியல் பண்ண கேவலமான ஆட்கள் தானே இவங்க. ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் சஃபர் பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு பிரார்த்தனை பண்ணலாம், நீங்கள் திரும்ப வேலைக்கு வந்து இன்னொரு 4 பேரை சாவடிச்சு வாயில் தண்ணியில் மிளகா பொடியெல்லாம் விட்டு பண்ணணுங்கிறதுக்காக வேண்டிக்கலாம், வேற என்ன பண்ண முடியும்?
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு 50 லட்சம் வந்துட்டு பேரம் பேசியதா தகவல் வெளில வந்திருக்குல்ல சார். இது ரெண்டு கோணத்தில் பார்க்கலாமா சார்? ஒன்று ஆட்சியாளர் சமயத்துல இந்த இஷ்யூ பெருசாக கூடாதுன்னு பார்க்கலாமா, இல்லை அந்த புகார்தாரர்கள் கொடுத்து இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்துருப்பாங்களா?
பாருங்க, போனது 9 பவுனு 25,000 ரூபா பணம் அல்லது 5,000 ரூபா பணம். அதுக்கு 50 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா யாரையோ ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு தான். அவர் எந்த சாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அவர் மேல்மட்டத்து சாரா, இல்லை சாருக்கு கீழே இருக்கிற சாரா, சாருக்கு கீழே இருக்கிற கீழே இருக்கிற சாரா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நீங்களாக ஒரு யூகம் பண்ணிக்கலாம். ஒரு நாயை அடித்து கொல்ற மாதிரி ஒருத்தனை கொன்னுட்டு அவன் உண்மையை பேசக்கூடாது. நாளைக்கு ஏங்க கள்ளச்சாராயம் குடித்து செத்த குடும்பத்துக்கு 27 லட்சம் கொடுத்தவங்க தானே இவங்கெல்லாம். இப்போ நான் வந்து நல்ல பையனாக இருக்கேன், நான் வந்து ஒழுங்காக வரி கட்டுறேன், நாளைக்கு நான் செத்து போனேன்னு வச்சுக்கோங்க, ரோடு ஆக்சிடெண்ட்டில் 2 லட்ச ரூபா கொடுப்பாங்க. அதை வாங்குறதுக்கு என்னுடைய மனைவியோ என்னுடைய பொண்ணோ நாயா அலையணும், நாயா அலையணும். அங்கே இருக்கக்கூடிய நரிகள் மூஞ்சிலெல்லாம் போய் முழிக்கணும். இதை வாங்குறத விட வாங்காமல் இருந்துடலான்ட்டு அவள் திருப்பி வந்துடுவா. இதுதான் நியாயமாக நடக்கிறவனுக்கான விஷயம். ஆனால் குடிகாரனாக இருந்தால் 27 லட்ச ரூபா வச்சுக்கணும். எதுக்கு? வாயை மூடுறதுக்கு. அப்போ இங்கே இந்த 50 லட்சம்ங்கிறது யாருக்காக பேரம் பேசியிருக்காங்க? ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், செத்து போயிட்டான் பையன், என்கிட்ட வந்து நீங்கள் பேரம் பேசுகிறீங்க, 50 லட்ச ரூபாய்க்கு நான் பணிய மாட்டேனா? நான் பணிஞ்சிருவேன். ஆனால் நீங்கள் ஏதோ ஒரு கண்டிஷன் போட்டிருக்கீங்க, அந்த கண்டிஷன் எந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? உங்கள் தாத்தாக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக ஒரு யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்கு எதிர்த்து ஒரு பையன் போராடினானே, செத்து போனானே. அவங்க அப்பா வந்து எனக்கு இந்த மாதிரி பையனே இல்லைன்னு ஒரு வாக்குறுதி வாக்குமூலம் கொடுத்தானே, அந்த ரேஞ்சுக்கு போயிருக்கீங்க. ஏதோ ஒரு கண்டிஷன் போட்டிருக்கீங்க, அதை அவங்களால ஒத்துக்க முடியும். இல்லைன்னா 50 லட்சத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. நல்லா சிம்பிளாக யோசிங்க. அவங்க என்ன பெரிய பணக்காரங்களா? அவன் தம்பி வந்து வளரணும்னு நினைக்கிறவன் தானே, அவனை பார்த்தா தெளிவாக தெரியுது இல்லையா, நல்ல பையன் மாதிரி தானே இருக்கான். ஒரு 50 லட்ச ரூபா பேரம் பேசுனீங்கன்னா ஒத்துக்க மாட்டானா? ஒத்துப்பான். ஆனால் ஏதோ ஒரு கண்டிஷன் அவனுக்கு ஒத்துக்க முடியாத மாதிரி இருந்திருக்கு.
அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ நாம் இதுக்குள்ளே பார்க்க வேண்டியது வந்து இவங்க சொல்ல சொல்ல ஒரு ஒரு கேள்வி நீங்கள் கேட்க கேட்க யாரை காப்பாற்ற, பெரிய குடும்பமா சின்ன குடும்பமா, 12 குறுநில மன்னர்கள் சம்பந்தப்பட்ட குடும்பமா, அல்லது தலைமை ஆசிரியர் தலைமை அலுவலகம்னு இவங்க சொல்கிறாங்களே அதில் ஏதாவது ஒன்றா தெரியாது.
சார், இதற்கு தீர்வு தான் என்ன சார்? தொடர் சம்பவங்கள் வந்துட்டு அரங்கேற்றி வந்துட்டு இருந்தாலும் முதல்வர் கட்டுப்பாட்டில் கூடிய காவல்துறை சரியான நடவடிக்கை இல்லாமல் இருக்காரு சார்.
ஏங்க, நான் பல விவாதத்தில் இதை சொல்லியிருக்கேன். அழகிரி வந்து கலைஞர் ஐயாட்ட சொல்கிறாரு, ஸ்டாலினை நான் கொன்னுருவேங்கிறாரு. சொன்னாரா இல்லையா? அப்போ இவர் தானே முதலமைச்சர், கலைஞர் ஐயா தானே முதலமைச்சர், அவர் தானே காவல்துறை மந்திரி. உண்மையிலேயே என்ன பண்ணியிருக்கணும்? அவர் ஒரு உண்மையான போலீஸ் நியாயமான ஒரு அரசியல்வாதியாகவோ அல்லது நியாயமான ஒரு அமைச்சராகவோ அவர் இருந்திருந்தால் அவர் என்ன பண்ணியிருக்கணும்? இந்த பையன் மேலே ஆக்ஷன் எடுங்க, என்னோட இன்னொரு பையனை கொல்றேன்னு சொல்கிறான், இதுதானே பண்ணியிருக்கணும். தங்கப்பதக்கம் சிவாஜி மேலே தானே ஒழுங்காக பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணாமல் அட்லீஸ்ட் வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம். மிடில் கிளாஸ் மாதிரி சொல்லாமையாவது இருந்திருக்கலாம். வெளியில் சொல்கிறாருங்க, அண்ணனை தம்பியை கொன்னுடுவேன்னு அண்ணன் சொல்கிறான்னு சொல்கிறாரு. அப்போ அந்த 200 ரூபாய்க்காக பிச்சை போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிற பத்திரிகையாளர் இன்றைக்கெல்லாம் உட்காந்து எங்கெங்கேயோ உட்காந்துருப்பான் நெறியாளரா. இவெல்லாம் தானே அன்றைக்கி பிச்சை எடுத்துகிட்டு இருந்தான். 200க்கும் 300க்கும் வாழைப்பழத்துக்கும் சிக்கன் பிரியாணிக்கும் செய்திகள் கொடுத்துட்டு இருந்தான். அவன் கேட்க வேண்டாம். ஏங்க, நீங்கள் தானேங்க காவல்துறை அமைச்சர், உங்களுக்கே தெரியுது அவன் தான். சாட்சி கூட தேவையில்லைங்களே. சாட்சி எதுக்கு? முதலமைச்சர் சொல்கிறாரு கொன்னுடுவேன்னு சொல்கிறாங்கிறாரு. இப்படி ஒரு வழக்கு இருக்குது, இதை பற்றி நீங்கள் பேசலை, அதை பற்றி உங்களுக்கு தெரியலன்னா விதை அன்னைக்கு போட்டது. இன்னைக்கு பார்க்குறதெல்லாம் வெறும் சதை.